ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, புரட்டாசி மாதம் முதல் நாளன்று வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்கள் என்னென்ன. இந்த 3 பொருட்கள் வாங்கினாலே உங்க குடும்பத்துல வறுமை நீங்கும், பெருமாள் உங்களுடைய வீடு தேடி வருவார், செல்வம் சேரும், மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்கும். அந்த 3 பொருட்கள் என்னென்ன, புரட்டாசி மாத முதல் நாள் எளிமையான வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த புரட்டாசி முதல் நாள் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, இதை பற்றி தான் பார்க்க போறோம். மார்கழி மாதம் எவ்வளவு ஒரு புனிதமான ஒரு மாதமோ, பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த மாதமோ, அதே மாதிரி தான் மார்கழி மாதத்தை போலவே இந்த புரட்டாசி மாதமும் பெருமாள் வழிபாட்டிற்கு உண்டான ஒரு அற்புதமான புண்ணிய பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். இது நமக்கு வைகுண்ட பதவியும் கிடைக்கும், அதே மாதிரி மோட்சமும் கிடைக்கும், வீட்டுல வறுமை நீங்கும், பெருமாளுடைய அருளால எல்லா விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நம்மை விட்டு நீங்கும். இந்த புரட்டாசி மாதத்துல முதல் நாள் அன்று இந்த வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. மாதம் முழுவதுமே உங்க குடும்பத்துல கஷ்டம் இருக்காது. தமிழ் மாதம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. இருந்தாலும் சில மாதங்கள் தான் நம்முடைய ஆன்மீகத்துல மிக மிக விசேஷமாக நம்ம பார்க்கலாம். அதுல முக்கியமா இந்த தமிழ் மாதத்தின் 6வது மாதமாக இருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில துன்பங்களை போக்கி மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு எல்லாமே நம்ம பண்ணுவோம். இந்த புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமையில தளிகை போட்டு வழிபாடு பண்ணுவீங்க. முக்கியமா புரட்டாசி மாதம் வந்தாலே மகாலய பட்ச வழிபாடு பண்ணுவோம். அதே மாதிரி மகாலய அமாவாசை அன்று நீங்க பித்ருக்களை நினைத்து வழிபாடும் பண்ணுவீங்க. நவராத்திரி வழிபாடும் இந்த மாதத்துலதான் நடக்கும். அப்ப பாருங்க, தெய்வங்களின் அருளும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைப்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபாடு செய்தாலே நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும். இந்த வருடம் புரட்டாசி மாதம் september 17ஆம் தேதி புதன்கிழமையோடு வருது. இதுல கூடுதல் விசேஷம் ஒண்ணு இருக்கு. அந்த விசேஷம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். மாதத்தின் முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதேசி வழிபாடும் துவங்குது அப்படின்னா அது எவ்வளவு ஒரு பெரிய விசேஷம் பாருங்க. புதன்கிழமை அப்படின்னாலே பெருமாள் வழிபாடு நம்ம செய்வோம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படின்றது புதன் கிரகத்துக்குரிய ஒரு மாதம்னு சொல்லலாம். பெருமாளை வழிபாடு செய்தாலும் புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்காது, எப்படியாகப்பட்ட துன்பங்களும் இருக்காது.
என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். முக்கியமா விரதம் அந்த நாள்ல நீங்க இருப்பதாக இருந்தால் ஏகாதசி விரதம் இருக்கலாம். அன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்கலாம். இருந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணுங்க. முதலில் நீங்க வாங்கக்கூடிய பொருள் கல்லுப்பு. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் ஒரு பொருந்திய ஒரு பொருள். அந்த ஒரு பொருளை பூஜை அறையில வாங்கிட்டு வந்து அந்த பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. அனந்த பத்மநாப விரதம், ஏகாதசி விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை விரதம் இருந்து நீங்க தளிகை போடுவீங்கல்ல, அதே மாதிரி இந்த 2 நாட்களுக்கும் ரொம்ப ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கு. அதனால இந்த 2 நாளையும் தவற விட்டுடாதீங்க. அடுத்தது இரண்டாவதாக வாங்கக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்க வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன். இதையும் அன்றைய தினம் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. மூன்றாவது இந்த ஒரு இலையை வந்து நீங்க தவறவே விடக்கூடாதுங்க. துளசி இலை தாங்க. வீட்டுல இருந்தா அதை பறிச்சு நீங்க பெருமாளுக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை நீங்க காசு கொடுத்து முதல் நாள் அன்று அந்த துளசியை வாங்கிட்டு வரணும். இதை நீங்கள் வாங்கிட்டு வரும்பொழுது அந்த துளசி இலையோடு சேர்த்து பெருமாளும் உங்களுடைய வீட்டிற்கு வருவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்கள் இந்த பொருட்கள் தான். புரட்டாசி மாதத்துல நீங்க இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்தா நல்ல பலன்கள் கிடைக்கும். என்ன பண்ணலாம்னா பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை பண்ணுங்க, துளசி மாலை சாத்துங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் உங்களுக்கு பெற்றுத்தரும். முதல் நாள் அன்று மாவிளக்கு தளிகை போடுற பழக்கம் இருந்தா அதை நீங்க போடலாம். அப்படி இல்லைனாலும் நீங்க முதல் நாள் அன்றைக்கு போடலாம், இல்ல சனிக்கிழமைகள்ல போடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். பச்சை கற்பூரம் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். பச்சை கற்பூரம் வாங்கிட்டு வரீங்கல்ல, செம்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது பித்தளையோ செம்பு பாத்திரமோ இல்லை ஏதாவது ஒரு மண் பாத்திரமோ எடுத்துக்கோங்க. இல்லை நீங்க பஞ்சபாத்திர தண்ணீர் நீங்க பூஜை அறையில வைத்திருப்பீங்கன்னா அதையே நீங்க எடுத்துக்கோங்க. என்ன பண்ணலாம்னா அதுல பச்சை கற்பூரம் சிறிதளவு கலந்து விட்டுட்டு துளசி இலையும் அதுல போட்டுடுங்க. போட்டுட்டு அதுல பூக்கள் அதற்கு முன்பாக வச்சிருங்க. அந்த தண்ணீருக்கு முன்பாக தினம்தோறும் இந்த தண்ணீரை மாற்றிக்கொண்டு அதுல பச்சை கற்பூரமும் சிறிதளவு துளசியும் நீங்க போட்டு வச்சுக்கிட்டே இருக்கணும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே. இந்த புண்ணியமான புரட்டாசி மாதத்துல யார் ஒருத்தர் பூஜை அறையில இப்படி வைத்து பெருமாளை வழிபாடு பண்றாங்களோ அவர்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். எந்த நாள்ல நீங்க விரதம் இருந்து வழிபாடு பண்றீங்களோ இல்லையோ, இந்த புரட்டாசி மாதத்துல ஏகாதசி அன்று சனிக்கிழமை அன்று நீங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணீங்கன்னா பல கஷ்டங்களுக்கு உங்களுக்கு விமோக்ஷனம் கிடைக்கும், கடன் தீரும், செல்வ வளம் பெருகும். விஷ்ணு வழிபாடு செய்தாலே அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து உட்கார்ந்துருவா. அப்போ மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைப்பதற்கு என்ன பண்ணணும்னா, இந்த புரட்டாசி மாத வழிபாடு முதல் நாள் அன்று தவறாமல் பண்ணுங்க. இந்த புரட்டாசி மாதத்துல மொத்தம் 4 சனிக்கிழமை வருது. அதனால இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு தளிகை போடுற வழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையில தளிகை போட்டு பெருமாளை வழிபாடு பண்ணலாம். தளிகை முகம் வைத்து எப்படி போடுவது அப்படின்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்கேன். அதை நீங்க பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு சென்று இந்த புரட்டாசி மாதத்துல வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு பல புண்ணியங்களை பெற்றுத்தரும், குடும்ப கஷ்டங்கள் நீக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. முதல் நாள் புதன்கிழமையோடு வர்றது, புதன் பகவானுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அதிகாலையிலேயே எழுந்து பெருமாள் படத்திற்கு பூக்கள், துளசி எல்லாம் வைத்து ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக 108 முறை சொல்லுங்க. அந்த நாராயணனே உங்களுடைய வீடு தேடி வருவார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.